Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் வச்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாம். அரிசி பருப்பு களைஞ்சி வச்சது, மிளகா வத்தல், கருவேப்பிலை, புளி கரைச்சி வச்ச தண்ணி, அதுக்கப்புறமா தண்ணி, தேங்காய் துருவல். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எப்படி வைக்கலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகை போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. கடுகு ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா வெடிச்சிடணும். நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு வரமிளகாங்க. பெரிய வரமிளகாவாக இருந்ததுன்னா மூணு போதும். சின்ன வரமிளகாவாக இருந்ததுன்னா நாலு வரமிளகா எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாவை அதில் ஆட் பண்ணிடலாங்க. வரமிளகாவையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் போட்டிருக்கேங்க. பெருங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா துவரம் பருப்பு நம்ம சாப்பிட்றதுனால தோர் இது வந்து கொஞ்சமே போட்டுக்கலாம். இப்போது அரிசியும் பருப்பையும் நம்ம களைஞ்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. அதில் அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வறுக்குத மாதிரியெல்லாம் போட்டு இது பண்ண வேண்டாம். சும்மா நம்ம இதுக்காக கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுதோம், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா சேர்த்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஏழு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு, மொத்தம் மூணு டம்ளர். மூணுக்கு வந்து நான் ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி விட்டாச்சுங்க. தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசியும் பருப்பு வத்தல் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ புளி தண்ணி வந்து ஒரு குட்டி டம்ளருக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இது உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக கரைச்ச புளியெல்லாம் கிடையாது, ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்ச புளி தான். ரொம்ப புளிப்பு இருக்காது. பார்த்த உடனே என்ன இவ்வளோ புளி ஊற்றுறாங்களே நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்ச புளி தான். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து போட்டிருக்கேன் இதில். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் சேர்க்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் மிளகா பொடி, மிளகா வத்தல் பொடி எப்படி போடணுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் கூட போதும். ஏன்னா உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப காரம் இங்கே சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா இப்போ எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு, குட்டி இதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இந்த தேங்காய் துருவலையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் குக்கரை மூடி வச்சுருங்கங்க. பத்தே நிமிஷம்தான். நீங்கள் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம்தாங்க ஆகும். காலையில் சட்டுன்னு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது செஞ்சு கொடுத்து விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வெறும் அப்பளம் மட்டும், அப்பளம் அல்லது வத்தல் ஏதாவது பொரித்து கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவு வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம போட்ட பருப்பு எதுவுமே தெரியலை பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லை, நல்ல சூப்பரான பதமாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் தாங்க இருக்கணும் கரெக்டாக. பிள்ளைங்களும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நம்ம நெய் விட்டு கொஞ்சமாக அப்படியே அதே சூட்டோடு நல்லா கிளறி வச்சோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து வீட்டில் எடுத்த நெய்யுங்க, அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வச்சுக்கலாங்க. அப்பளம் மட்டும் நான் பொரித்து வச்சுருக்கேன். அப்பளத்தை வச்சு சாப்பிட வேண்டியது தான். இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாக டக்குன்னு முடிஞ்சிருங்க நமக்கு. உங்களுக்கு என்னோடய சமையல் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோ, நாளைக்கு உள்ள வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.